வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை நம்ம பெறுவதற்கு தினமும் 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகள் அதை எடுத்துக்கொண்டாலே போதும். முழுமையான ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பெற்று நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பேரிச்சம்பழங்கள் விட்டமின்கள், தாதுக்கள், நார்சத்து மற்றும் பலவிதமான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி வீக்கத்தை குறைத்து ஆரோக்கியமான பார்வையை ஆதரிக்கிறதுக்கு, செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நமக்கு பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். ஸோ பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது, என்னென்ன நோய்கள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம பேரிச்சம்பழத்தை நம்மளுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். எலும்புகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து, கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் போன்ற மூல ஊட்டச்சத்துக்களின் மூலமாக நமக்கு பாதிக்கப்படாமல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே மனிதர்களினுடைய உடலினுடைய எலும்புகளில் தேய்மானத்தை குறைக்கும். மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையை அளிக்கும். தொடர்ந்து நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டுட்டு இருக்கும்போது அதை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே எல்லாமே எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கும். எலும்புகளுக்கு உறுதித்தன்மையை இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நமக்கு அளிக்கும். ஸோ இதன் மூலமாக 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் நமக்கு பலமாக இருக்கும். எந்த விதமான எலும்பு பிரச்சனையுமே இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ட்ராங்கான எலும்பை பெற்றுக்கொண்டு பேலன்ஸ் எல்லாம் தடுமாற செய்யாமல் ஆரோக்கியமாக நம்ம இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் ஹெல்ப் பண்ணும். கண்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும், கண் பார்வையை கூர்மையாக மாற்றிக்கொள்வதற்கும், கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். மங்கலாக இல்லாமல் தெளிவாக தெரியணும். அப்போ தான் நம்ம எந்த ஒரு இடத்துக்கும் போகிறதுக்கு, வர்றதுக்கு, ஒரு படிக்கிறதுக்கு, ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ நிறைய பேருக்கு கண்கள் சார்ந்த பல பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இதுக்கு காரணம் அவங்களுக்கு வயசாகக்கூடிய காரணம், ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிக நேரம், அதுவும் இரவு நேரங்களில் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறது. ஸோ இதனால் பலருக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண் பார்வை மங்கு போகிறது, மாலை கண் நோய், நிறக்குருட்டுத்தன்மை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ அவங்க வந்து ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதும் இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அதனால் கண் பார்வை கூர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தில் விட்டமின் சத்துக்கள் இருந்திருக்கு. இது கண்களினுடைய பார்வை திறனை மேம்படுத்தி கண் பொறி போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுவதை தடுக்கும். மாலைக்கண் நோய், நிறக்குருட்டுத்தன்மை, AMD degeneration, இது மாதிரி நிறைய பிரச்சனையை சால்வ் பண்ணி எப்போதுமே நம்மளுடைய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து நிறைந்திருக்கு. ஸோ இது வந்து அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். பேரிச்சம்பழம் இரும்பு சத்து அதிகமாக கொண்டிருக்கிறதால நோயாளிகள், குழந்தைகள், வயதானவர்கள் தினந்தோறும் சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய உடல் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். இரும்பு சத்து குறைபாடு அவர்களுடைய உடலில் வந்து நீக்கப்படும். ஸோ இரும்பு சத்து கிடைக்க ஆரம்பிக்கிறதால ரத்த சிகப்பணுக்கள் வந்து குறைவெல்லாம் ஏற்படாது. ரத்த சிகப்பணுக்களுடைய லெவல் வந்து கரெக்டாக இருக்கும். ரத்த சிகப்பணுக்களுடைய லெவல் வந்து கரெக்டாக இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் வந்து அவங்களுக்கு லெவல் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த ஹீமோகுளோபின் என்ன பண்ணும் அப்படின்னா உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது அவங்க எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதனால் அனீமியாவுக்கான அறிகுறிகளாக தென்படக்கூடிய மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, களைப்பு இது எதுவுமே அவங்க கிட்ட இருக்காது. அந்த அறிகுறிகள் இருந்தாலும் அந்த அறிகுறிகள் நீக்கப்பட்டு நலமோடு இருக்கிறதுக்கு வந்து பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். ஒவ்வாமை நீங்கி போவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். நாம சில குறிப்பிட்ட பொருட்களை சாப்பிடும் போதோ சுவாசிக்கும் போதோ உடல் நமக்கு அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் என்ன பண்ணும் அப்படின்னா எதிர்வினையாகி அலர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமை நமக்கு ஏற்படும். ஸோ இந்த ஒவ்வாமை நபருக்கு நபர் வேறுபடும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொருளை வந்து பார்த்தோம் அப்படின்னா சாப்பிடும் போது அலர்ஜி ஏற்படும். சில பேர் வந்து சுவாசிக்கக்கூடிய அந்த என்விரான்மெண்ட்டை பொறுத்துமே அவங்களுக்கு அலர்ஜி ஏற்படும். அப்போ பேரிச்சம்பழங்களை அவங்க அதிகம் உண்டு வந்தாங்க அப்படின்னா ஒவ்வாமை அவங்களுக்கு வந்து குணப்படுத்தப்படும். ஒவ்வாமை மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஸோ அந்த அலர்ஜி வந்து க்யூர் ஆகிறதுக்கு, மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் எடை ஆரோக்கியமான முறையில் அதிகப்படுத்திக் கொள்வதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். மிகவும் மெலிந்த தேகம் கொண்டவர்கள், இயல்பான எடைக்கும் குறைவாக உடல் எடை கொண்டவர்கள்லாம் தொடர்ந்து தினந்தோறும் பேரிச்சம்பழங்களை நல்லா அரைச்சி அதை சூடான பாலில் தொடர்ந்து 3 வேளை போட்டு அருந்தி வந்தாங்க அப்படின்னா உடல் எடை வந்து பெருக ஆரம்பிக்கும். நீண்ட நேரம் செயலாற்றக்கூடிய சக்தியும் உடலுக்கு வந்து கிடைக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் விரைவாக ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழம் என்ன பண்ணோம்னா அந்த ஊட்டச்சத்துக்களை நமக்கு அளித்து சைடு எஃபெக்ட் எல்லாமே நம்மளுடைய உடலை வந்து பார்த்தோம்னா ஆரோக்கியமாக நமக்கு கொண்டு வரும். நோய்வாய்ப்பட்டு ரொம்பவே உடல் மெலிந்து காணப்படுவர்களாம் பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது அந்த நோயிலிருந்து விலகி கொள்ளலாம். உடல் நோய்களால் இழந்த அந்த பலத்தையும் மீட்டுக்கலாம். மீண்டும் வந்து எலும்புகள், நரம்புகள், உடல் வந்து ஆற்றல் பெற்று ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். போதை பழக்கம் தீர்ந்து போவதற்கு, போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இன்று பலரும் புகையிலை, சிகரெட், பீடி இது மாதிரி நிறைய மது பழக்கத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா போதை பழக்கத்துக்கு அதிகமாக உபயோகித்து அடிமையாகி உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறாங்க. ஸோ போதை பழக்கத்திலிருந்து விடுபட நினைக்கிறவங்க வந்து போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு பதிலாக சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போதை பழக்கத்திலிருந்து விடுபட்டலாம். அது உடல் நலத்தையுமே நமக்கு வந்து மேம்படுத்தும். ஸோ போதை பழக்கத்திலிருந்து விடுபட நினைக்கிறவங்கலாம் வந்து பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது போதை பழக்கம் அதனால் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த நிக்கோட்டின் நச்சுப் பொருளையுமே பேரிச்சம்பழம் வெளியேற்றும். மெக்னீசியம் சத்து, பொட்டாசியம் சத்து நமக்கு அளித்து மன அழுத்தத்தை வந்து நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷனை நமக்கு ரிலீவ் பண்ணி நமக்கு அந்த மீண்டும் வந்து போதை பழக்கத்துக்கு போகணும் அப்படின்ற அந்த எண்ணத்தையே பேரிச்சம்பழம் வந்து கைவிட வச்சிரும். ஸோ போதை பழக்கத்திலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். வயிற்று பிரச்சனைகள் தீர்வதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவது, மாசடைந்த நீரை அருந்துவது, சீதோஷண நிலை, இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்சு காரணத்தாலலாம் சிலருக்கு வந்து பார்த்தோம்னா சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய நோய் போல் வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். ஸோ இந்த வயிற்றுப்போக்கால் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து 3 வேளை சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது வயிற்றுப்போக்கு நீக்கும், உடலுக்கு பலத்தையும் பேரிச்சம்பழம் வந்து கொடுக்கும். ஸோ எந்த விதமான வயிற்று சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. வயிற்றுப்போக்கும் உங்களுக்கு நின்றுடும். வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த பலத்தையுமே நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது மீட்டுக்கலாம். எந்த விதமான வயிறு சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை எதுவுமே இருக்காது. புற்றுநோய் உங்களுக்கு வந்து பரவாமல் தடுக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் ஹெல்ப் பண்ணும். பேரிச்சம்பழத்தில் உடலுக்கு தீங்கான பொருட்களை அழிக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. பேரிச்சம்பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது அந்த பழக்கத்தை கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறுநீரக புற்றுநோய், குடல் புற்றுநோய் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஆபத்து குறைவாக இருக்கின்றதை மருத்துவர்கள் தங்களுடைய ஆராய்ச்சிகளை வெளிப்படுத்துகிறாங்க. அதனால் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை குணப்படுத்தி மீண்டும் அந்த செல் பரவல்கள் நமக்கு பரவாமல் தடுக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் மிகவும் உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். நிறைய நான்வெஜ் ஃபுட்ஸ் சாப்பிட்றது, மாமிச உணவுகள், அப்புறம் நார்சத்து குறைந்திருக்கக்கூடிய உணவுகளான இந்த மாவு பொருட்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது, தேவைக்கு ஏற்றது போல் தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, அதிகமாக தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, இது மாதிரி பல காரணங்களால் மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு நமக்கு காரணமாக இந்த காரணங்கள் அமையும். இப்போ மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து தினமும் 3 வேளை உணவு சாப்பிடுவதற்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து நீங்க ஆரம்பிக்கும். நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது அந்த மலச்சிக்கல் பிரச்சனையை நம்ம சரி பண்ணிக்கலாம். போதுமான அளவுக்கு இப்போ கோடைக்காலம் வேறு இருக்குது அப்படின்றதால நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். நீர் சத்தும் நார் சத்தும் நமக்கு இணைந்து கிடைக்கும் பொழுது குடல் பகுதிகளில் எந்த விதமான கழிவுகளுமே தேங்காது. உணவுகள் சாப்பிடுவோம், அந்த உணவுகள் வந்து முறையாக செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்து உறிஞ்சப்படும், கழிவுகள் முறையாக வெளியேற்றப்படும். ஸோ எந்த விதமான பக்க விளைவுகளுமே இல்லாமல் கழிவுகள் வெளியேற்றப்படுவதில் நச்சு கிருமிகளுடைய தாக்கத்துக்கு நம்ம உட்பட மாட்டோம். அப்போ சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே நமக்கு இருக்காது, நலமோடு இருக்கலாம். ஸோ நம்ம அந்த மலச்சிக்கல் பிரச்சனை தீர்ந்து கொள்வதற்கும் மலச்சிக்கல் பிரச்சனை மீண்டும் வராமல் தடுப்பதற்கும் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் பேரிச்சம்பழத்தில் இருக்குது. பழங்கள் அதிகம் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வந்து மக்கள் மேற்கொள்ளணும். அதில் வந்து பார்த்தோம்னா இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ், அந்த உலர்ந்த பழங்களில் இந்த பேரிச்சம்பழம் வந்து நிறைய இரும்பு சத்தும் கொண்டு இருக்குது. ஸோ வளமான அளவு இரும்பு சத்து கொண்டு இருக்கிறதால இரும்பு சத்து பற்றாக்குறையெல்லாம் நீக்கி நம்ம எப்போதுமே இதயத்தையும் உடலையும் பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொண்டு நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.